கரூர் பாராளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. உங்களுடைய தொகுதியில பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக திரு V.V.செந்தில்நாதன் அவர்கள் போட்டியிடுறாரு தாமரை சின்னத்துல. கடந்த பத்து ஆண்டுகளா நீங்க தேர்ந்தெடுத்து அனுப்பின பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூலமா கரூர் ஒரு இன்ச்சாவது வளர்ந்திருக்கா? உங்களுடைய மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. உங்களுடைய கட்சி சார்ந்த ஆதரவு நிலைப்பாடு, சாதி சார்ந்த ஆதரவு நிலைப்பாடு, இது எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு கடந்த பத்து வருஷத்துல கரூர் வளர்ந்திருக்கா? நீங்க தேர்ந்தெடுத்து அனுப்பின பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்துக்கு போய் ஏதாவது குரல் எழுப்பி மத்திய அரசோடு ஒரு இணக்கத்தை காட்டி பிரதமரோடு அமர்ந்து பேசக்கூடிய ஒரு தகுதி படைத்த நபர்களை நீங்க அனுப்புனீங்களா? நீங்கள் அனுப்பியவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்களுடைய சுய லாபத்திற்கான அரசியலை தவிர்த்தவர்கள் வேறு என்ன செய்தார்கள்? வளர்ச்சியை நோக்கி வேகமாக சென்று கொண்டிருந்த கரூரை பத்து ஆண்டுகள் பின்னோக்கி இழுத்ததை தவிர நீங்கள் தேர்ந்தெடுத்த அஇஅதிமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினரும் என்ன செய்தாங்க? தொழில் வளர்ச்சியில கோயம்புத்தூரோடு போட்டி போட்டுக் கொண்டிருந்த கரூரை இன்னைக்கு பின்னோக்கி தள்ளினதை தவிர இவங்களுடைய சாதனை என்ன? இந்த அனைத்து சிக்கல்களிலிருந்தும் இந்த அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் கரூரை விடுவிக்கணும்னா உங்களுக்கு ஒரு காப்பான் வேணும். இந்த கரூரை வளர்ச்சியை நோக்கி மீட்டெடுப்பதற்கான ஒரு சரியான கைகள்ல இந்த கரூர் தொகுதியை நீங்க கொடுக்கணும். இந்த கரூர் பாராளுமன்ற தொகுதியை நீங்கள் மீட்டெடுத்து V.V.செந்தில்நாதன் அவர்களுடைய கைகளில் கொடுக்கும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கரூருடைய வளர்ச்சி பன்மடங்கு அதிகரிக்கும். என்ன காரணம்? ஒரு லாஜிக்கலா ஒரு விஷயம் பேசுவோமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாங்க. அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் நாம எல்லோரும் ஒரு லாஜிக் யோசிச்சு வாக்களிச்சோம். அது என்னன்னு யோசிச்சு பாருங்க. சட்டமன்றத்தில் தமிழ்நாடு அரசு திமுக வசம் இருக்கிறது. திமுகவை சேர்ந்த முதல்வர், திமுகவை சேர்ந்த மந்திரிகள், திமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்கும் பொழுது நாம உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் திமுகவை சேர்ந்தவர்களாக தேர்ந்தெடுத்து அனுப்பினால் நிறைய லோக்கல் சிவிக் இஷ்யூஸ்க்கு தீர்வு வரும் நம்ம நம்பணும். நமக்கு தேவையான வசதிகளை கேட்டு பெற்று தருவது என்பது அவர்களால் எளிதாக சாத்தியமாக்கப்படும் நம்ம நம்பணும். இப்போ அதே லாஜிக்கை இங்க பயன்படுத்தி பாருங்களேன். மத்தியில பிரதமரா modi வர போறாரு. அவருடைய அமைச்சரவையில அமைச்சர்களாக பாஜகவை சேர்ந்தவர்களும் பாஜக கூட்டணி கட்சியினரும் இருக்க போறாங்க. அப்போ நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தா நம்மளால நலத்திட்டங்களை உரிமையாக கேட்டு பெற முடியும். நம்மளுடைய தொகுதியை வளர்ச்சியை நோக்கி எடுத்துட்டு போக முடியும். நம்மளுடைய தொகுதியினுடைய எதிர்காலத்தை சரியாக திட்டமிட முடியும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களுடைய மனதில் கண்களை மூடி நீங்கள் சிந்திக்கும் பொழுது ஒரே ஒரு சின்னம் தான் உங்களுக்கு தோணும், அது தாமரை சின்னம். ஒரே ஒரு முகம் தான் உங்களுக்கு தோணும், அது modi யின் முகம். இந்த தேர்தல் பாரத பிரதமர் modi அவர்களுக்கான தேர்தல். நீங்கள் செலுத்தக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் பாரத பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்க போகிற வாக்கு என்பதை மறந்துடாதீங்க. நாளை மறுநாள் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடக்கும் பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய தொகுதியில் தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைங்க.